வணக்கம் மக்களே. நமக்கு உடல் நலத்தோடு வாழுவதற்கு ஒரு மருத்துவம், காய்கனி கீரை மருத்துவம். நமது முன்னோர்கள் உடல் நலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ வேண்டும் என்பதற்காக மனதில் கொண்டு பல ஆயிரம் வருடங்களில் ஏற்பட்ட அனுபவத்தை கொண்டு பருவ காலங்களுக்கேற்ப உணவு முறைகளை வகுத்துள்ளனர். உடலில் நோய் பற்றுவதற்கு மூல காரணங்களாக அமைவது உணவு முறைகள்தான். தான் உடல்நிலைக்கேற்ற உணவுகளையும் வகைகளை உணவு வகைகளை தேர்ந்தெடுத்து உண்டு வந்தால் எக்காலத்திலும் நோய் பற்றாது, ஆரோக்கியத்துடன் வாழ முடியும். தினசரி நாம் உண்ணும் உணவில் வாதம், பித்தம், கபம், தாதுக்களை ஈடு செய்வதற்கேற்ப உணவுப் பொருட்கள் அமைந்துள்ளன. ஆகையினால் உடலுக்கு ஏற்காததை விலக்கிவிட்டு ஏற்பதை மட்டும் உண்டால் நோய் உடலை பிடிக்காது. தவிர சத்துக்கள் உணவு வகைகளையும் உண் சத்தான உணவு வகைகளையும் உண்ண வேண்டும். இதனால் உடல் திடமாக இருக்கும். நாம் உண்ணும் உணவில் பலவிதமான சத்துக்கள் அடங்கியிருந்தாலும் குறிப்பாக தேவைப்படுவது ஆறு வகையான சத்துக்களாகும். புரதச்சத்து, மாவுச்சத்து, கொழுப்புச்சத்து, உலோகச்சத்து, நீர், வைட்டமின் எனப்படும் உயிர் சத்துக்களுடன் ஆறு வகையாக பிரித்து கூறுகின்றனர். இந்த சத்துக்கள் அடங்கிய உணவை சீரான அளவில் உண்ம உண்ணாமையினால் உடல் பலவீனமடைந்து தனது செயல்திறனை இழந்து நோய்க்கு ஆளாகி விடுகிறது. இதன் காரணமாக நீரிழிவு நோய், சுவாசகாசம், இருதய நோய், நரம்பு தளர்ச்சி, முட்டுவலி போன்ற நோய்கள் உண்டாகின்றன. இந்த நோய்களை போக்குவதற்கும் உடலில் குறைந்துள்ள சத்துக்களை திரும்ப பெறுவதற்கும் செலவு செய்கின்றனர். இந்த சக்தியை பெற வைட்டமின் மாத்திரைகள் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேல் சாப்பிட்டாலும் அது புற்றுநோய்க்கு வழிவகுக்கிறது என்று மருத்துவ இயலர் கருத்து தெரிவிக்கின்றனர். ஆகையினால் மருத்து மருந்து மாத்திரைகளை விட இயற்கையாகவே காய்கனி, கீரை, வைட்டமின் சத்துள்ள உண் உள்ளாமையினால் உணவில் இதனை பயன்படுத்தி இதன் பலன்களை பெறலாம். வணக்கம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மருத்துவ குறிப்பை பற்றி பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.